இப்போ நம்மள வந்து யாராவது ஒருத்தர் வந்து வசியம் ஆயிட்டாங்கன்றது எப்படி தெரியுங்க ஐயா?
பார்த்தாவே தெரியும்.
ஆ. இந்த தெய்வம் இப்ப நீங்க சொல்றீங்க இப்போ.
அதாவது என்ன படி என்ன மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க கிட்ட போகும்போது இவங்களுக்கு சூனியம் இருக்கு, இவங்களுக்கு பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, இந்த மாதிரி உயிர் வந்து இவங்க கிட்ட பிடிச்சிருக்குன்றத சொல்லலாம்.
ஆ. ஆ.
அதுக்கேற்ற தீர்வும் இருக்கு.
பிளாக் மேஜிக்ன்றாங்க ஐயா, அதுக்கு உருவம் உண்டா?
ஆமா, உருவம் இருக்கு.
ம்.
அருவமாவும் உருவமாவும் இருப்பதுதான் பிளாக் மேஜிக். அதாவது குட்டி சாத்தான்னு ஒண்ணு இருக்கு, எட்சின்னு ஒண்ணு இருக்கு, கருங்குட்டின்னு ஒண்ணு இருக்கு, சாத்தான்னு ஒண்ணு இருக்கு, ஒடிகம்னு இருக்கு, மலங்குரத்தின்னு இருக்கு.
ஆ. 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 ஆ.
இப்படி பல ஜின் வகைகள் இருக்கு. பல இதெல்லாம் இருக்கும்போது நம்ம எதை நினைச்சு செய்யறோமோ அவங்கள வந்து என்ன வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணலாம்.
ம். ஆ, ஆ.
அதே மாதிரி வந்து அவங்களுக்கு பேய் பிசாசு வைப்பு சூனியம் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னா அதையும் அகற்றிடலாம்.
இல்லைங்க ஐயா, அது உருவம் உண்டான்னு.
உருவம் இருக்கு, உருவம் அருவமாவும் உருவமாவும் இருக்கிறது தான்.
ஆ, என்ன கலர்ல இருக்கும்? குட்டி சாத்தான்றீங்க, அதுக்கு அது எப்படி இருக்கும்?
ஆமா, இப்போ ஒரு இப்போ ஒரு ஆன்மா தான் அது.
ஆ.
ஒரு ஆன்மா நல்ல சக்தி இருக்கு, தீய சக்தி இருக்கு.
ம். ஆ.
இப்போ நல்லது செய்தவங்க முனீஸ் முனீஸ்வரனாவோ நம்ம வந்து பல வீரனாவோ மதுரை வீரன் இது மாதிரி எல்லாம் ஆயிடுவாங்க.
ம். ம்.
சுடல மாட மாடசாமி இப்படி ஆயிடுவாங்க. பெண்கள் அப்படி ஆயிருக்காங்கனாக்கா பேச்சி அம்மாவில இருந்து இசக்கி முத்துல இருந்து இசக்கி அம்மாவில இருந்து மாரியம்மா கருமாரி உருமாறி இப்படி ஆயிடுறாங்க.
ஆ.
அப்ப தீய சக்திகள் உள்ளவங்க தீயவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்கதான் துர்மரணம் அறிஞ்சவங்க தான் அந்த குட்டி சத்தனாவும் பேயி பிசாசு இன்னும் பல உருவமாவும் இருக்கிறவங்க.